ஹாய் நண்பர்களே, நான் நிறைய நண்பர்கள்ட்ட நிறைய விஷயம் சொல்லணும். ஆனால் அதை நீங்கள் எல்லாம் எப்படி எடுத்துக்குவீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் சொல்கிறத மட்டும் தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. கொஞ்சம் லென்த்தான டயலாக் தான் இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை இருக்கு, சரியா? நான் ஒரு ஃபேமிலியில வாழ்ந்துட்டு இருக்கேன். என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறியா, லவ் பண்றியா அப்படின்னு கேட்கறது ரொம்ப தப்பு, சரிங்களா? என் பையன், எனக்கு பதினாலு வயசு பையன் இருக்கான், சரியா? அதை நான் வீடியோலையும் போடுறேன். அதை மீறி ஒருத்தன் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்டீங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்? என்ன ரீசனுக்காக என்ன கல்யாணம் பண்ணிக்குவேன்னு நீங்க சொல்ல போறீங்க? இந்த மாதிரி எல்லா பொண்ணுங்கள்ட்டையும் கேட்காதீங்க. ஏன்னு கேட்டா எல்லாருமே என்ன மாதிரி இருக்க மாட்டாங்க. அவன் சும்மா கேட்கறான், இல்ல ஏதோ ஒரு ரீசனுக்காக கேட்கறான் அப்படின்னு சொல்லி எல்லாருமே என்ன மாதிரி நினைக்க மாட்டாங்க. ஐயோ நம்மள இப்படி கேட்கறானே, நமக்கு ஒரு லைஃப் வேணுமே அப்படின்னு நினைச்சு சில பொண்ணுங்க வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு, ஆல்ரெடி ஏதாவது ஒரு ப்ராப்ளத்துல மனம் உடஞ்சி ஒரு ப்ராப்ளத்துல இருப்பாளுங்க. இந்த டைம்ல நீங்க கேட்டீங்கன்னா அவங்களுக்கு நம்ம மேல ஒரு அக்கறை கொள்றானுங்களே, அப்ப இவங்க கூட போனா நம்மள லைஃப் நல்லா இருக்கும்னு நினைச்சு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அது நரகமான வாழ்க்கையாயிரும். ஏன்னு கேட்டா ஆல்ரெடி அவங்க இடிஞ்சு போய் உட்காந்துருக்காங்க. ஆஹ் ஒரு ஒய்ஃபோட ப்ராப்ளத்துல அவனும் இடிஞ்சு போய் தான் இருப்பான். அப்ப இந்த பொண்ணு கிடைச்சா நல்லா இருக்கும்னு ஒரு நினைச்சு வருவான். நினைச்சு கொஞ்ச நாள் வாழ்ந்த வாழ்க்கையிலேயே தெரிஞ்சிரும் இது நமக்கு செட் ஆகாதுன்னு. அப்ப கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு நீயும் போயிருவ, அவளும் அனாதை நின்றுவா. அப்ப அவளுடைய அவளுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய யாரும் இருக்க மாட்டாங்க. அப்ப அவளை குற்றம் சொல்லதான் நிறைய பேர் இருப்பாங்க. ஆண்களோட ஆண்களோட ஆண்கள் பண்ற தப்புலையும் பெண்களோட பண்ற தப்புலையும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஏன்னு கேட்டா பெண்களை டக்குன்னு குத்தம் சொல்லிடுவாங்க, ஆனா ஆண்கள் அப்படி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பெண்களுக்கு எந்த அளவுக்கு உயர்வான வார்த்தைகள் நிறைய இருக்கோ அதே மாதிரி தாழ்மையான வார்த்தைகளும் நிறைய இருக்கு. ஒரு பெண்ணோட வாழ் ஒரு ஒரு பெண்ணோட பாதைகள்ல எவ்வளவு வார்த்தைகள் உயர்வான வார்த்தைகள் வார்த்தைகள் இருக்கோ அதே மாதிரி தாழ்மையான வார்த்தைகளும் இருக்கு. ஆஹ் அது நான் சொல்ல தேவையில்ல உங்களுக்கு, ஏன்னா என்ன வார்த்தை சொல்லுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அதனால தயவு செஞ்சு எந்த மனிதர்களும் இன்னொரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறியா, லவ் பண்றியான்னு கேட்காதீங்க, சரியா? என்னையும் தான் அந்த இடத்துல சேர்க்க சொல்றேன். உம் நீங்க கேட்கறதுனால நான் வந்து உங்க பின்னாடி வரப்போறது கிடையாது. இருந்தாலும் இப்படி நீங்க கேட்காதீங்க. ஏன்னா ஆஹ் ஏதாவது ஒரு ஒரு சூழ்நிலை சுச்சுவேஷன்ல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஒரு தன் நல்லா இருக்கு ஏம்மா கவலைப்படாதம்மா, எல்லாம் கடவுள் பாத்துக்குவான் அப்படி ஒரு தன்மையான வார்த்தையை சொல்ல பழகிக்குங்க. அதை விட்டுட்டு நான் உன்னை லவ் பண்றேன், உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், என் கூட நீ வாழ வரியான்னு கேட்காதீங்க. ஏன்னு கேட்டா இது எல்லாருமே ஒரே மாதிரி ஏத்துக்க மாட்டாங்க. நான் சத்தியமா ஏத்துக்க மாட்டேன். தயவு செஞ்சு என்கிட்ட எந்த நண்பரும் அப்படி கேட்காதீங்க. உங்களெல்லாம் நான் ரொம்ப உயர்ந்த இடத்துல வச்சிருக்கேன். எனக்கு ஒரு பாசிட்டிவான பதிலை மட்டும் சொல்லுங்க, நெகட்டிவான பதிலை சொல்லி என்னை கஷ்டப்படுத்தாதீங்க. சாரி.